உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். midhuna rasi சகோதர சகோதரிகளே, நில் கவனி செல் என்ற ஒரு தலைப்பிலே உங்களுக்கு பேசுவதற்காக நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இந்த ஒரு பத்து நிமிட காணொலியிலே மிக அற்புதமான காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி, எப்பொழுதுமே முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். நீங்கள் தான் உங்களுடைய அறிவை பயன்படுத்தி இந்த உலகத்தில் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை மிக அற்புதமாக இருவருக்கு இடையில் ஒரு பாலமாக அமைந்து எல்லா விதத்திலையும் ஒரு கோஆர்டினேட்டராக செயல்படக்கூடியவர் யார் என்றால் அது midhuna rasi சகோதர சகோதரிகள். மிக அற்புதமாக உங்களுக்கு அந்த அறிவை கொண்டு போய் சேர்ப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறது. அதை மறக்க முடியாது. ஆசானாக இருக்கட்டும், நல்ல விதமாக பள்ளிக்கூட நிறுவனராக இருக்கட்டும், எல்லாம் அறிந்த தகவல் டாட் காமாக இருக்கட்டும், மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்கள், மிதுன ராசியில் பிறந்தவர்கள் பலரும் பல விஷயங்களை நன்கு அறிந்தவர்களாகவும் கற்றதை கற்ற பின் கற்பிக்கக்கூடியவராகவும் இருந்திருக்கிறார்கள். நான் பார்த்த மாத்திரத்திலே என்னுடைய தகப்பனாரெல்லாம் மிதுனம். அவர்னால் எவ்வளோ பேர் எவ்வளோ ஆதாயங்கள் அடைந்திருக்கிறார்கள். எனக்கு பத்தாம் பாவாதிபதி கர்மா புதன். என்னால் எவ்வளோ பேருக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுக்க முடிந்தது. அப்படிப்பட்ட புதன் லக்கணமாகவோ ராசியாகவோ நட்சத்திரமாகவோ வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இவர்களெல்லாம் கள்ளம் கபடம் இல்லாமல் நல்ல ஒரு கால்குலேஷன் மைண்ட் உடையவர்கள். அதே நேரத்தில் இந்த கணக்கன் என்றால் ஆயர்கலை அறுபத்தி நான்கு கலைகளையும் கற்றறிந்தவர் யார்? புதன். அந்த கலைகளில் எப்பொழுதுமே எந்த ஒரு கலைஞனும் தன்னுடைய கலையை விலையாக்க முயல்வதில்லை. இன்று அதை விலையாக்கி கொண்டிருக்கிறார்கள், அது வேறு விஷயம். ஆனால் அந்த கலைஞன் தன்னுடைய அற்புதமான கலையை எப்படி கற்றானோ அதை எம்மியளவு கூட மாறாமல் அடுத்தவனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது, பார்த்தீர்களா? அதுதான் இந்த யூனிக். இந்த உலகத்தை அற்புதமாக கோஆர்டினேட் பண்ணி ஒன்று சேர்த்து செல்லக்கூடியவர் தான் மிதுன ராசிக்காரர்கள் என் பார்வை. அப்படிப்பட்ட நீங்கள் ஆத்தில் போட்டாலும் அளந்து போடுங்கள் என்று உங்களை நான் கால் நூற்றாண்டுகளாக கவனித்து வரும் பொழுது, நெல் கவனி செல், எந்த விதமான ஒரு வித்தியாக இருக்கட்டும், வித்யாகாரகன் என்று உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதனை கூறுவார்கள். அப்படிப்பட்ட வித்யாகாரகன் தான் நன்றாக இருக்க வேண்டும், தனது குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல், என்னை பெற்ற என்னுடைய தகப்பனார் எல்லாம் எங்களுடைய சுயநலம் என்று ஒன்று இல்லாமல் பொதுநலத்துக்காகவே வாழ்ந்து எல்லா வகையிலையும் அவர் அடுத்தவர்களுக்கு ஒரு பிரயோஜனமான ஒரு மனிதராக வாழ்ந்து சென்றாரே ஒழிய எங்களை பற்றி கவலைப்படவில்லை.
அந்த எண்ணமுடைய midhuna rasi சகோதர சகோதரிகளுடைய உறவினர்கள், தாய் தகப்பன், நண்பர்கள் என்றெல்லாம் நீங்கள் எல்லாம் பயனளிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே மாற்றம் என்பதில் மாற்றமில்லை, இன்று புதிதாய் பிறந்தோம் என்று தனக்குள் ஒரு மாற்றத்தை இன்று முதல், இந்த நிகழ்ச்சியை பார்த்தது முதல் இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணி midhuna rasi சகோதர சகோதரிகள் தன்னுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் செயல்களையும் மாற்றுவீர்களேயானால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். சிந்தனையை மாற்றுங்கள், செயல்களை மாற்றுங்கள் என்று பிரையன் ட்ரேசி எழுதிய நூல்களை நான் படித்திருக்கிறேன். எப்பொழுதுமே தனித்துவமான மனிதர்கள் என்று நீங்கள் எண்ண வேண்டும். நீங்கள் ஒரு அற்புதமான ஆசான் என்று எண்ண வேண்டும். நீங்கள் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நில். நாம் நம்மளுடைய சிந்தனைகளை, செயல்களை எந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு புரியும்படியாக நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதுதான் அந்த நில் என்ற கேப்ஷன்ஸ் கொடுத்திருக்கேன் இல்லையா? இது நான் யார், நான் யார், எத்தகைய மதிப்புமிக்க மனிதர், எத்தகைய எத்தகையவர், தன் மதிப்பீடு, தன் மதிப்பீடு, தன் திறமை, இதையெல்லாம் நீங்கள் சற்று அமர்ந்து, சார் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கண்டுபிடித்தவுடன் அது ரொம்ப அசால்ட்டா எடுத்துக்கிறீங்க, இதுதான் யோசிக்க வேண்டிய விஷயம். உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, புரிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். இது ஜுஜிபி பத்து இன்ட்டு எண்பது, இவ்வளவு நேரம் தெரியல, பத்து இன்ட்டு எட்டு எண்பது, ஓ எண்பது, அவ்வளவுதான், ஓகே டேலி போயிட்டே இரு. இதை ஒருவருக்கு மிக கஷ்டப்பட்டு தெரிவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ட்ரைபிள்ஸ், ஒரு ஆதிவாசி, அவருக்கு இந்த எப்படி அந்த எஸ்எம்எஸ்ஐ இயக்குவது, எஸ்எம்எஸ்ஐ உருவாக்குவது, அதன் மூலம் நாம் தகவல்களை பரிமாறிக்கொள்வது என்று தெரியாமல் இருக்கிறார். நீங்கள் எஸ்எம்எஸ் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்பது ஜிமெயில், இமெயில், அது ரொம்ப ஈஸி. வாங்க உட்காருங்க, அடுத்த நிமிஷம் only for five to ten மினிட்ஸில் உருவாக்கி இந்தான்னு கொடுத்துட்றீங்க. இந்த இ சேவை மையம்னு இருக்கு, அதுதான் தகவல் டாட் காம், அதுதான் புதன். இந்த இ சேவை மையத்தில் உட்காந்துக்கிட்டு இங்கேருந்து நீங்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு கூட அங்கிருந்து உட்காந்து ஒரு மெயில் பண்ண முடியும், தகவல் தொடர்பு பண்ண முடியும். இது யார் பண்ணி கொடுக்கறது? அவர் தான் புதன். அந்த புதனுக்கு என்ன ஃபீஸு? ஒரு நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூவா. ஆனால் அதை பெற்ற ஒரு பயனாளர், பெனிஃபிஷரி, அவருக்கு அது எவ்வளோ பெரிய ஒர்த்து தெரியுமா?
அதை வந்து அவர் பெற்றுவிட்டால் அந்த ட்ரைபிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதிவாசியாக ஒரு இருந்து தன்னுடைய கோரிக்கைகளை அழகாக இருந்து ஒரு முதல்வருக்கோ யாருக்கோ அனுப்பி மிகப்பெரிய ஒரு மானியத்தை பெறுகிறார். ஒரு பத்து லட்ச ரூபா கார் வாங்குறார், அவருக்கு நாலு லட்ச ரூபா மானியம் கிடைக்குது. அப்போ உங்களுக்கு நாற்பது ரூபா கிடைக்குது. இது ஏன் சொல்ல வரேன்னா, ஃபார் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க, நான் சொல்றது எல்லாமே எடுத்துக்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஷேர் மார்க்கெட் இருக்கு, அதில் ஒரு நாளைக்கு எவ்வளவு தேவையோ ஒருத்தருக்கு சம்பாதிக்க கொடுக்கறது சம்பாதிச்சு கொடுக்கறதுக்கு நீங்கள் ஒரு போர்ட்ஃபோலியோவாக இருக்கீங்க. நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க? ஒரு நாளைக்கு அவருக்கு நாலாயிரம் ரூபா பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு பர்சன்ட் கமிஷன். ஆக நெல் என்பது நான் யார், எத்தகையவர், தன்னுடைய மதிப்பீடு என்ன, தன்னுடைய திறமை என்ன, நன்கு கவனித்தீர்களேயானால் நம் குடும்பம் என்று ஒன்று இருக்கிறது, அதை பற்றி நீங்கள் கவனிக்க வேண்டும். அப்போ நமது தேவை கவனிப்பது வந்து நமது தேவை. ஒரு ஆசிரியரிடம் சென்று ஒரு மாதம் சம்பளம் ஆசிரியருக்கு இவ்வளவுதான். ஆனால் அந்த ஆசிரியர் சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்களை சொல்லிக் கொடுத்தாக வேண்டும். அதுதான் இந்த மித midhuna rasi அல்லது புதன். அதே அந்த ஆசிரியர் அந்த தன்னுடைய மாணவர்களில் மதிப்பெண்கள் குறைந்த மாணவர்கள், சரியான பாடத்தின் மீது அறிதல், தெளிதல், புரிதல் இல்லாத மாணவர்கள், அவர்களை டியூஷன் என்ற ஒரு ஆயுதத்தின் மூலம் மீண்டும் அவரை தன் வீட்டிற்கு வரவழைத்து அதில் அவருக்கு புரிய வேண்டியதை புரிய வைத்து ஒரு வருமானம் பார்க்கலாமா வேண்டாமா? இதைத்தான் கவனி என்பதில் எக்ஸ்ட்ரா இன்கம். அன்னைக்கு ஒரு அம்மா வர்றாங்க, மிதுனம். அவங்க ஓனருக்கு அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்ஸ் எப்படி நடக்குதுன்னு தெரியாது, பணம் மட்டும்தான் அவர்கிட்ட இருக்கு. இவங்க midhuna rasi, அற்புதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க. அவங்க என்ன செய்யறாங்க, தன்னுடைய உழைப்பு ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் உழைக்கிறாங்க. அப்புறம் தான் அவங்க சொன்னேன், நீங்களாக போய் ஒரு export and imports buying and selling இடையில ஒரு மீடியேட்டராக உட்காந்து ஒரு ஆஃபீஸை போடுங்கன்னு பேர்லாம் செலக்ட் பண்ணி கொடுத்து அவங்க பேரையே வச்சு கொடுத்தேன். ஆக நாம் எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய நலன் பாருங்க. இந்த அம்மாவுக்கு எக்கச்சக்கமான கடன், அடுத்தவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கறதுனால இவங்களுக்கு சம்பளம் மட்டும்தான் கிடைக்கும். இதே சொந்தமாக செய்யும் பொழுது அதுதான் கவனி. தன் திறமையை வைத்து நான் யார், எத்தகைய எத்தகையவன், எவ்வளவு பெரிய ஒரு மதிப்பீட்டாளன், எவ்வளவு ஒரு திறமைசாலி என்பதை வைத்துக்கொண்டு மிதுனராசி சகோதர சகோதரிகள் மாணவராக இருக்கட்டும், வேலைக்காரராக இருக்கட்டும், சுய தொழில் செய்யக்கூடியவராக இருக்கட்டும், யாராக வேணா இருங்க, ஒரு இ சேவை மையம் வைத்து அதனுடைய பெனிஃபிஷரிக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் போகுது, உங்களுக்கு கிடைப்பது ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய், அதில் ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது டிரான்சாக்ஷன் ஆச்சுன்னா எனக்கு இவ்வளவு சார்ன்றதை விட நீங்களும் தன்னுடைய திறமையை பயன்படுத்தி மிக அற்புதமான ஒரு முன்னேற்றத்திற்கு ஒரு வரைவுகளை செய்து கொண்டு அதை அதை வழிநடத்தி சென்றால் நாம் நமக்காக நம் குடும்பத்திற்காக எவ்வளவு சம்பாதிக்கலாம் என்பதை நீங்கள் தெளிவாக உள்வாங்கிக் கொண்டு அதற்கான ஒரு ப்ரோக்ராமிங் நீங்கள் செய்து வைத்துக்கொண்டு செயல்பட்டீர்களேயானால் அதுதான் செல். இந்த செல் அப்படிங்கிறது என்ன ஆகுது? நான் அறிவாளி, புத்திசாலி, உனக்கு வழிகாட்டி என்பது இல்லாமல் அதே நேரத்தில் நமது தேவைகளையும் எக்ஸ்ட்ரா இன்கம்களையும் அதை மனதில் கொண்டு நான் என் சொந்த நிறுவனத்தை அதன் மூலம் என்னுடைய குழந்தைகள், என்னுடைய பிள்ளைகள், கணவன் மனைவி அவங்கள் எதிர்கால நலன் கருதி செல்வது தான் நில் கவனி செல். நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த நெல் கவனி செல்ல சொல்லலாம். நான் உங்களுக்கு சின்னதா ஒரு ஸ்டோரி சொன்னேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் எல்லோரும் அதை அறிந்து கொண்டு விட்டால் அந்த ட்ரைபல்ஸ் வந்து எஸ்எம்எஸ் மூலமாக எப்படி உருவாக்க வேண்டும், எப்படி ஒரு மீடியா மூலமாக நம்ம பே மே மேன்மேடலாம்னு உங்கள்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன செய்யறாரு, நீங்கள் திரும்பி வந்து ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு பார்க்கும்பொழுது அவர் மிகப்பெரிய ஒரு ஒரு நிறுவனத்தினுடைய முதலாளியாக இருப்பார். நீங்கள் இன்னமும் அதே மாதிரி விவரம் தெரியாதவர்களை அழைத்து வைத்து உட்கார்ந்து கொண்டு அவர்களுக்கு ஒரு கிளாஸ் எடுத்துட்டு இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு midhuna rasi பையன் அதான் பண்ணிட்டு இருக்காரு. அவரு அந்த இ காமர்ஸ் செய்வது எப்படி, ஒரு அமேசான் பிளிப்கார்ட்ல உங்களுடைய ப்ராடக்டை எப்படி சேல் பண்றதுன்னு சொல்லி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அவர் இன்னும் அதே ரேஞ்சில் இருக்கிறார். அவரிடம் ஒரு ஐநூறு ரூபாய் பணத்தை கட்டி அதே மாதிரி டிசைன் செய்வது எப்படி, கேன்வால டிசைன் பண்றது எப்படி அழகாக சொல்லி கொடுக்கிறார். அதை கற்று தேர்ந்தவர்கள் மிகப்பெரிய டிசைனராக வந்து அவார்டு வாங்குறாங்க. நான் இவரையும் இதே மாதிரி மிக அற்புதமான நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று எண்ணிதான் இந்த நில் கவனி செல் எப்படியாவது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு போய் சென்று உங்களுடைய திறமைகளை எந்த அளவுக்கு நீங்கள் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர்களோ அதன் மூலம் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை, வெற்றி நிச்சயம். மீண்டும் இதே நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.